என்னென்ன பாப்பம் இவனுக்கு இருக்குன்னா, இவன் மோட்சம் அடைவதற்கான பாப்பம் இருக்குங்கிறது மாத்திரம் இல்லாமல் இவனுக்கு sharanagati பண்ணிக்கணும்னு எண்ணம் வரணுமோ இல்லையோ அதுக்கு தடையாக பாப்பம் நிறையா இருக்குது. ஆச்சாரியனை அடையணும்னு எண்ணம் வரணுமோ இல்லையோ அதுக்கு தடையாக பாப்பங்கள்லாம் நிறையா இருந்துன்னு இருக்குது. நல்ல விஷயங்களை கேட்கணுங்கிற எண்ணம் இருக்கோ இல்லை அதுக்கு தடையாக பாப்பங்கள்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் தடையாக பாப்பங்கள். நம்ம பண்ணியிருக்கிற பாப்பத்தில் நமக்கு வாழ்க்கையில் நல்லதே எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற அளவு பாப்பங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க கேட்டான்னா, உபாய விரோதி பாபம், பிராப்தி விரோதி பாபம் இப்படிலாம் சொல்லுவாள். பிராப்திக்கு விரோதியான பாபம், உபாயத்துக்கு விரோதியான பாபம், இப்படிலாம் நிறையா இருக்குது. நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணலை, கோயிலுக்கு போய் பெருமாள் சேவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் வச்சுக்கோங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, இது ஒன்றும் பெரிய தபஸ் இல்லையே, இது ஒன்றும் சீவிகண்ட லோகம் போக வேண்டியது இல்லையே. ஆனால் சில சமயம் நம்ம பாப்பத்தினால என்ன ஆகிடுதுன்னு கேட்டால், நம்ம கோயிலுக்கு போகவும் முடியல, போனாலும் சேவை கிடைக்கல, அப்படிலாம் ஆகிடுது. அப்போ தான் ஒரு விஷயம் புரியுறது, எம்பெருமானே நீரே தய பண்ணி எனக்கு சேவை கொடுத்தா உண்டு, அப்படியே எனக்கு சேவை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சோன்னு வச்சுக்கோங்க. அப்போ கோயிலே பூட்டினா கூட அர்ச்சகர் நம்மளை கூட்டி வச்சு வாங்க உங்களுக்கு சேவை பண்ணி வைக்கிறேன்னு சேவை பண்ணி வச்சு விட்றார். அனாயாசமாக நடந்து போயிடுது. பெருமாளுடைய தயையினாலே அந்த பெருமாளுடைய சேவையே தான், வேறு விஷயங்கள் சாதாரண விஷயந்தான் பெருமாளுடைய சேவைங்கிறது தான். நாம் சங்கல்பிச்சுன்னு போனால் அது நடக்கலை. அதே சமயம் பகவான் சங்கல்பிச்சான்னு வச்சுக்கோங்க, அந்த பெருமாளுடைய சேவைங்கிறது ஆச்சரியமாக நமக்கு கிடைக்கிறது, ரொம்ப ஆச்சரியமாக நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம் இல்லையோ. அதனால் அந்த ரீதியில் நமக்கு அபிமுகம்னு ஒன்று இருந்தால் அதுக்கு தடையாக எது இருந்தாலும் அதை வந்து எம்பெருமானானவன் அந்த தடையெல்லாம் போக்கடித்து நமக்கு தேவையானதை கொடுப்பான். அப்படி இல்லையே நானே தானே போய் சேவிச்சுட்டு வந்தேன், நான் போனால் ஆச்சரியமாக நான் சேவிச்சேனே அப்படின்னா, நீயே சேவிச்சா கூட எம்பெருமானுடைய தயை தான் உன்னை சேவிக்க வச்சிருக்கு, அது உனக்கே தெரியல. எம்பெருமானுடைய தயை நமக்கு தரக்கூடிய பலன்கள்லாம் இருக்கும் இல்லையோ, அதெல்லாம் நமக்கு வந்து அந்த தயை தான் கொடுக்குறாங்கிறது நமக்கு ஸ்பஷ்டமாக தெரியாது. சில சமயம் தெரியும், சில சமயம் தெரியாது. அது எப்படின்னு கேட்டால், ஸபதி ஸரஸ்வதீவ, சரஸ்வதி நதி மாதிரியா, கங்கா நதி மாதிரி கிடையாது, யமுனா நதி மாதிரி கிடையாது, காவேரி நதி மாதிரி கிடையாது, சரஸ்வதி நதி மாதிரி. சரஸ்வதி நதி எங்கேயோ உற்பத்தி ஆகிறார், அதுக்கப்புறம் அந்தர்வாகினி அப்படின்னு சொல்ல முடியாது, பூமி கடியில் போயிடுறார். அப்புறம் கடைசியில் வந்து சேர்ற இடம் எதுன்னு கேட்டான்னா அந்த திரிவேணி சங்கமத்தில் பிரயாகராஜில் வந்து சேர்றார் அப்படின்னு. நடுவில் சரஸ்வதி தேவி எங்கே இருக்கார் என்னங்கிறதுலாம் நமக்கு சரியாக தெரியாது. அந்த மாதிரி தான் எம்பெருமானுடைய தயங்கிறது கடைசியில் தான் புரியும். நடுவில் எங்கே இது கடைசியிலையும் சில பேருக்கு புரியாது, அது விஷயம் வேறு. நடுவில் எம்பெருமானுடைய தயினால் தான் எல்லாமே நடக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடி திடீர்னு ஒரு நாள் அடி எனக்கு தலை சுத்தல் வந்தது. தலை சுத்தல்னா சாதாரண தலை சுத்தல் இல்லை, கண்ணவனம் சுற்றுறது உள்ள. ஃபேன் எந்த வேகம் சுற்றுமோ அந்த வேகமாக உள்ளுக்குள்ளே ஒரு சுத்தல் இருக்குது. இது வரைக்கும் நான் அனுபவிச்சதில்லை. இது இப்படி ஒன்று இருக்குன்னே தெரியாது. அந்த ஒரு க்ஷணத்தில், ஒரு க்ஷணந்தான் இருந்தது இது. அந்த ஒரு க்ஷணத்தில் அடி எனக்கு என்ன தோணித்துன்னா, சரிதான் பெருமாள் நம்மளை திருவுள்ளம் பற்றிக்கிறார் போல இருக்குது அப்படின்னு தோணித்து. அவ்வளோதான் போல இருக்கு நம்ம கதை, இவ்வளோதான் பெருமாள் திருவுள்ளம். ஏன்னு கேட்டால் உள்ள தலை சுற்றும் போது அதே சமயத்தில் உடம்பு முழுக்க உள்ளுக்குள்ளே ஏதோ நடக்கிறது, ஹார்ட்டில் ஏதோ நடக்கிறது, உள்ளுக்குள்ளே வயத்தில் ஏதோ நடக்கிறது, எல்லாம் நல்லா தெரியுது. இது வந்து ஒரு க்ஷணந்தான், ஆனால் அதுக்குள்ளே பெரிய விஷயம் நடந்திருக்கு உள்ளுக்குள்ளே. ஏதோ பெருமாள் நமக்கு அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்னு நினச்சுட்டேன் நான். அப்போ உட்காந்துருக்கேன் அந்த சமயத்தில். இன்னும் பக்கத்தில் மரம் ஒன்று இருந்து அந்த மரத்தை பிடிச்சின்னு விட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் உடனே அது நின்று போச்சு. ஆனால் கூட லேசாக அதனுடைய பாதிப்பு இருந்து அதுக்கப்புறம் அங்கேயே ஒரு படுத்திருந்த கொஞ்ச நாழி. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அவர் இந்த வைத்தியம்லாம் சொன்னார், இப்போ சரியாக எடுத்துன்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு விஷயம் சொன்னார். அப்போ அந்த தயாசதகம் தான் எப்போவுமே தயாசதகம் தான். அப்போ டாக்டர் அழகாக ஒரு விஷயம் சொன்னார், உங்களுக்கு பெரிய பாக்கியம், நீங்கள் உட்காந்துருக்கச்சே இது வந்தது, ஏன்னா பெரிய லெவலில் வந்திருக்குது. இதே வண்டியில் போயின்னு இருக்கும்போது வந்தால் வெறுமை உட்காந்துருக்கச்சே வந்திருக்குது. இதே நான் எங்கேயாவது நடந்து போயின்னு இருக்கும்போது வந்தாலும், நான் எங்கேயாவது பஸ்லேருந்து இறங்கும்போது வந்தாலும், ட்ரெயின்லேருந்து இறங்கும்போது வந்தாலும், இல்லை நான் ஸ்கூட்டரில் போயின்னு இருக்கும்போது வந்தாலும், இல்லை அடியே நீச்சல்லாம் அடிக்கிறது உண்டு குளத்தில் சில சமயம் பாதி நீச்சல் அடிச்சுட்டு இருக்கும்போது வந்தாலும், இப்போ எங்கது என்ன ஆகும்? அது இல்லாமல் பகவான் தான் உங்களை காப்பாற்றி இருக்கார். நீங்கள் ஆஸ்வாசமாக வெறுமை உட்காரும்போது வந்திருக்கு, இனிமேல் அது பிரச்சனை இல்லாத பார்த்துக்கலாம் அப்படின்ற. அப்போ தயாதேவி எப்படியெல்லாம் காப்பாற்றுறார் அப்படின்னு. அப்போ இது வந்ததே வந்ததேன்னு சொல்கிறத காட்டிலும் இதுக்கு நமக்கு பெரிய ஒரு ரக்ஷை அப்படின்னு ஒன்று பெருமாள் கொடுத்துருக்கார் அப்படின்னு தெரியுது. இதே மாதிரி தான் எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அதில் ஒரு ரக்ஷை ஒன்று இருக்கும். அதான் கொச்சிது அபங்குர கூடுது, அதான் அபங்குரன்னு போடுறார். எம்பெருமானுடைய தயை நம்மளை ஒரு நாளும் கைவிட மாட்டார். உள்ளுக்குள்ளேயே தான் இருந்துட்டு இருக்கார். அவர் ரகசியமாக இருந்துட்டு நமக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கார். கொச்சிது உபலக்ஷிதா கொச்சித் அபங்குர கூடகதிஹி.